வணக்கம். மண்ணை காக்க வாளேந்தி போர்க்களம் புகுந்த வீர புரட்சியாளர், இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராளி, அனைத்து சமூகத்தினரோடும் நல்லிணக்கத்தோடு நாடாண்ட தமிழச்சி, எம் கழகத்தின் கொள்கை தலைவர் வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் அவர்களின் நினைவு தினத்தையொட்டி எமது அலுவலகத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினேன் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் ட்விட்டர் இணையதளத்தில் தற்பொழுது பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து அவர் கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். நேற்றைய தினமும் பெரியார் நினைவு தினத்தையொட்டி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தற்பொழுதும் வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் அவர்களுடைய உருவப்படத்திற்கு அவரது நினைவு தினத்தையொட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வானது பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் கொள்கை தலைவர்களாக ஐவரை வந்து அறிவித்திருந்தார். அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலு நாச்சியார், அதே போன்று அம்பேத்கர், பெரியார், காமராசர் உள்ளிட்ட ஐந்து பேரை அவர் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வண்ணம் அவர் தற்பொழுது கட்சி அலுவலகத்திலேயே வைத்து படங்களுக்கு வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த புகைப்படத்தை இணையத்தில் பதிவிட்டு அவர் அந்த வாழ் அவரை வந்து நினைவு கூற வேண்டும் என்று கூறி அந்த புகைப்படத்தை தற்பொழுது பதிவிட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.